Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் ரோஜா செடி எப்படி நான் பராமரித்து நிறையா பூக்கள் பூக்க வைக்கிறேன் அதை பற்றியும், சாமந்தி செடியை எப்படி நம்ம இந்த சீசனில் கொண்டு போகணும், அதுவும் நிறைய மொட்டு வைக்க என்ன உரம் போடணும், அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரோஜா செடிகள் இந்த மாதிரி மொட்டு வச்சு பூக்கிறதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, போன மாதமே இலைகள் எல்லாமே நான் ரிமூவ் பண்ணி விட்டுட்டேன். தேவையில்லாத கிளைகளையும் கட் பண்ணிட்டேன். கட் பண்ண இடத்துல சாஃப்ட் ஃபங்கிசைடு வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறமா தான் எனக்கு வந்து நிறைய மொட்டுக்கள் தளிர்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், எல்லா செடியும் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், எல்லாமே புது புது தளிர்கள் தளிர்கள் ஆரம்பித்து இப்போ தான் கொத்து கொத்தாக மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுக்கு வந்து உரம் வந்து நான் ஒரே ஒரு உரம் தான் போட்டேன், போன்மீல். ஸோ நம்ம எப்போ கட் பண்ணாலும் உரம் போடணும் இல்லையா, உரம் போட்டால் தான் அதோட வளர்ச்சி நல்லா வேகமாக இருக்கும். போன்மீல் போட்டு விட்டேன். அது வந்து மழையும் கரெக்டாக அந்த டைம் பெஞ்சதுனால சூப்பராக இருக்குது. மழை காலம் வேறையா. ஸோ மழை காலத்தில் நீங்கள் வந்து போன்மீல் போட்டு விடுங்க, செடியோட வளர்ச்சி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து நாட்டு ரோஸ் தான். ஸோ இதுக்கு வந்து ஒரு மொட்டு வராது, எப்போவுமே மூணு மொட்டு நாலு மொட்டு, பன்னீர் ரோஸ் மாதிரி அப்படியே கொத்தாக மொட்டு வைக்கிது. இதான் நாட்டு ரோஸு பாருங்கள். இதுக்கு மூணு மொட்டு இருக்கா. ஸோ இன்னும் ஒரு கிளையில் பாருங்கள், இது வந்து பாருங்கள் அஞ்சு மொட்டு கிட்ட இருக்குது. ஸோ பன்னீர் ரோஸ் மாதிரியே கொத்து கொத்தாக மொட்டும் வச்சு பூக்குது. பூக்களும் நல்லா பெருசாக இருக்குது. ஸோ தவறாமல் பூக்களே இல்லை உங்கள் செடியில் அப்படின்னா நீங்கள் வந்து போன்மீல் வாங்கி போடுங்க. போட்டிங்கன்னா இந்த மாதிரி தளிர்கள் வேகமாக வரும், அதில் மொட்டு வரும். ஸோ நான் என்னோடய எல்லா ரோஜா செடிகளையும் மழை காலத்தில் இந்த மாதிரி தான் பராமரிப்பேன். அதாவது இலைகள், பழைய இலைகள் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே ரிமூவ் பண்ணிடுவேன். ஸோ கிளைகள் வந்து கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஒரு சில டைம் டைபேக் ஆகும். அதனால் அந்த மழை பெய்கிற நேரத்தில் கிளை கட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுவேன். ஜனவரி மாதம் இருக்கு இல்லையா, மழைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் லேசாக நான் அது வந்து கட் பண்ணி விடுவேன். ஸோ இந்த டைம் வந்து இலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம உரம் கொடுத்தாவே போதும், நல்லா வளர்ந்துரும். இது வந்து காக்கட்டான், கலர் காக்கட்டான். போன வருஷமும் அந்த நவம்பர் டிசம்பரில் நிறைய மொட்டுக்கள் வச்சு பூத்துது. இந்த வருஷமும் இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ பூக்கள் சீசனே இப்போ தான் தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலர் காக்கட்டானில் மொட்டு இப்போ தான் வைக்கிது பாருங்க, கொத்து கொத்தா. அதே மாதிரி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மண்கலவை வச்சிங்க அப்படின்னா செடி வந்து ரொம்ப நல்லா வளரும். செம்மண், ஆத்துமண், கோகோபீட் இது மூணு கலந்து தான் நான் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குற தொட்டியில் வந்து அடியில் நிறைய ஓட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் மண் கலவையை போட்டு செடி வச்சுருக்கேன். பாருங்கள், செடி எதுவுமே ஆகலை, நல்லா சூப்பராக இப்போ வச்ச கட்டிங்ஸ் தான், ஒரு பத்து நாள் இருக்கும், நல்லா வளர்ந்துருக்கு. எல்லா செடியிலையும் பாருங்கள் மொட்டும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சாமந்தி பொறுத்த வரைக்கும் நாட்டு வெரைட்டியும் ஹைப்ரிடோ எதுனாலும் வச்சிங்கன்னா வளரும். என்கிட்ட ரெண்டுமே கலந்து தான் இருக்குது, நாட்டும் இருக்குது ஹைப்ரிடும் இருக்குது. மண் கலவை ரொம்ப முக்கியம். நம்ம தொட்டியில் ஹோல்ஸ் நிறைய முக்கியம். அந்த தண்ணி தேங்கிருச்சு அப்படின்னா சாமந்தி வரவே வராது. நாட்டு வெரைட்டினா செடி கொஞ்சம் நாளாகி காஞ்ச மாதிரி இருந்தால் கூட நம்ம பிடுங்கி போடாமல் இருந்தால் அந்த வேர்லேருந்தே உங்களுக்கு புதிய கிளைகள் வரும். அதனால் சாமந்தி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லை. மண் கலவையும் தொட்டியில் ஹோல்ஸ் அதுக்கு மட்டும் போட்டுட்டு நம்ம வச்சா போதும். உரம் வந்து அப்பப்போ கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. சாமந்திலாம் பூக்கும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும்.
ஸோ உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பராமரிங்க. போன்மில் போட்டு விடுங்க எல்லா செடிகளுக்குமே. நல்லா சூப்பராக மொட்டு வச்சு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் roja poonthottam சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.